Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் அடுத்தடுத்து பேக் டு பேக் அப்டேட்ஸோடு வந்திருக்குங்க. ஆடியோ லான்ச் இப்போ நடந்துன்னு இருக்குது. ஸோ அந்த இடத்துல அனிருத் அவர்கள் பார்த்தீங்கன்னாக்கா பயங்கர ஃபயரிங்காக பேசியிருக்காரு. அதில் என்ன சொல்லிருக்காருன்னா, இந்த கூலி படம் கண்டிப்பாக பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு பெரிய பந்தயம் அடிக்கும், கண்டிப்பாக ஜெயிக்கும். ட்விட்டரில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு படம் ரிலீஸ் ஆகும்போது நான் அதில் வந்து ஃபயரோட நீங்கள் அதெல்லாம் பார்த்துருப்பீங்க. இந்த தாட்டி ட்விட்டர்லாம் கிடையாது, இங்கேயே சொல்கிறேன், 10 கப்பு 10 ஃபயர் போட்டுங்க அப்படின்ற மாதிரி சொல்லி அரங்க அதிர வச்சிருக்காரு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அதே போல் அமீர்கான் அவர்கள் அவர் வந்து பேசும்போது, இந்த படம் நான் நடிக்கிறதுக்கு ஒரே காரணம் ரஜினி சார் மட்டும்தான். அவருடைய ஸ்டைல், அவருடைய அந்த ஹியூமனிட்டி, அவருடைய அந்த ஆரா எனக்கு ரொம்பவே பிடிக்கும். அவரை மாதிரி ஒரு சிறந்த மனிதனை நீங்கள் பார்க்கவே முடியாது அப்படின்ற மாதிரி அவரும் பேசி பயங்கரமாக பார்த்தீங்கன்னா கரகோஷத்தை எழுப்ப வச்சிருந்தாருங்க அந்த இடத்துல. அடுத்தது உபேந்திரா அவரு தான் முக்கியமாக பேசியிருந்தார். ஹாலிவுட், பாலிவுட், கோலிவுட், டோலிவுட், சாண்டல்வுட்ல எல்லா ஸ்டார்ஸும் எவ்வளோ பேர் இருக்கான், அவங்களுக்குலாம் நிறைய ஃபேன்ஸ்லாம் இருக்கலாம். ஆனால் அந்த ஸ்டார்ஸே ஃபஸ்ட்டே ஃபர்ஸ்ட் ஷோ பார்க்குறதுக்காக ரொம்ப ஏங்கி தவிக்கிறது உங்களோட படத்துக்கு மட்டும்தான் சார் அப்படின்ற மாதிரி சொல்லி, நாங்கள்லாம் பெரிய ஸ்டார்ஸ் தான், ஆனால் நாங்கள் எல்லாருமே உங்களோட ஃபேன்ஸு சார் அப்படின்னு சொல்லி அவரும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நெகிழ்ச்சியாக வந்து பேசியிருந்தார். அவர் வந்து ஒரு கண்கலங்கி காணப்பட்டிருந்தார். உபேந்திரா அவர்கள் பார்த்தீங்கன்னாக்கா ஏற்கனவே அவர் சொல்லியிருக்காரு, நான் வந்து ரஜினி சாரோட தீவிரமான பக்தன், நான் வந்து ஃபேன்லாம் கிடையாது, பக்தன் நான். அவர் படத்தில் ஒரு சீன் வந்தால் கூட எனக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த படத்தில் நடித்தது எனக்கு ரொம்ப ரொம்ப எனக்கு வந்து ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய தருணமாக தான் இது இருக்குது அப்படின்ற மாதிரி அவரும் பேசி பார்த்தீங்கன்னாக்கா அரங்க அதிர வச்சிருக்காரு. ஸோ அடுத்தது எல்லாருமே எதிர்பார்த்துனுக்கிறது ரஜினி சாரோட ஸ்பீச்சுக்காக தான். ரஜினி சாரோட என்ட்ரி வந்தாச்சு. அடுத்தது இப்போ ரஜினி சார் என்ன பேச போகிறாரு, அடுத்து குறிப்பாக நம்ம ப்ரொடியூசர் அவர் என்ன பேச போகிறாரு. அவர் பேசினாரு ஒரே ஏதோ சொல்லுவார், எத்தனை ஸ்டார் வேணா இருக்கலாம், ஆனால் ஒரே சூப்பர் ஸ்டார் இவர் தாங்க அப்படின்னு சொல்லிட்டு நெத்தி போட்டில் அடிச்ச மாதிரி பேசிட்டு போயிட்டே இருப்பார். இன்றைக்கி அவர் என்ன பேச போகிறாருன்னு சொல்லிட்டு தான் எல்லாருமே எதிர்பார்த்து காத்திருக்கோம். நீங்கள் எந்த அளவுக்கு எதிர்பார்த்து காத்திருக்கீங்க அப்படின்றது கீழே சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.